நாம் வாழும் வீட்டின் துவக்க வழிகள். இன்று ஐந்தாம் நாள் நாம் பார்க்கப் போகும் வடகிழக்கு மூலையின் ரகசியம் புனித நீர் வைப்பதின் பலன். வீட்டின் வடகிழக்கு மூலை, அதுவே ஈசானிய மூலை என்று அழைக்கப்படுகிறது. இது தெய்வ சக்தி நுழையும் திசை என்று வேதங்கள் கூறுகின்றன. அந்த திசையில் நீர் வைப்பது ஒரு சாதாரண வழக்கம் அல்ல. அது ஆன்மீக சக்தியை வீட்டுக்குள் அழைக்கும் ஒரு புனித செயல். புனித நீரை வைக்கும்போது அது நேர்மறை ஆற்றலை சேகரித்து அந்த ஆற்றல் வீட்டின் முழு வளிமண்டலத்தையும் பரவச் செய்கிறது. நீர் ஐந்து மூலதத்துவங்களில் ஒன்று. அது அமைதி, தணிவு, தூய்மை ஆகியவற்றின் அடையாளம். அதனால்தான் பழங்காலத்தில் மக்கள் வடகிழக்கு மூலையில் கும்பம் வைத்து துளசி அல்லது கண்ணாடி பாத்திரத்தில் நீர் நிரப்புவார்கள். அந்த நீரில் துளசி இலை அல்லது கற்பூரம் சேர்த்து வைப்பது அந்த இடத்தின் அதிர்வுகளை உயர்த்தும். அந்த மூலை எப்போதும் சுத்தமாகவும் ஒளிவிடும் நிலையிலும் இருக்க வேண்டும். அங்கு நீர் வைக்கப்படும் வரை எந்த தீய ஆற்றலும் நுழையாது. நீங்கள் அன்றாடம் அந்த நீரை மாற்றி ஓம் நமோ நாராயணாய அல்லது ஓம் சரவணபவா என ஜெபம் செய்யுங்கள். அந்த நீர் ஆன்மீக ஆற்றலை உறிஞ்சி உங்கள் வீட்டை அருளால் நிரப்பும். ஒரு சிறிய வழக்கம் போல தோன்றும் இது. ஆனால் அது உங்கள் குடும்பத்தின் அமைதி, செல்வம், ஆரோக்கியம் அனைத்திற்கும் அடித்தளமாக மாறும். புனித நீர் தெய்வத்தின் சக்தி நிறைந்த ஆவி. அதை வடகிழக்கு மூலையில் வைத்தால் உங்கள் வீடு தெய்வீக தலமாக மாறும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.